கரெக்டான செஞ்சிட்ட காரணத்தினால.
ஒரு பெண் மரணமடைந்தால் அந்த பெண்ணுடைய ஜனாசாவிற்கு ஆண்கள் தண்ணீர் ஊற்றுகிறார்கள். அதேபோல் ஒரு ஆண் மரணமடைந்தால் அந்த ஆணுடைய ஜனாசாவிற்கு பெண்கள் குவளையில் கையை முக்கி தண்ணீர் கொட்டுகிறார்கள். இப்படி செய்யலாமா? ஒரு நபர் மரணமடைந்து விட்டால் அந்த நபருடைய ஜனாசாவை குளிப்பாட்டி ஜனாசா தொழுகை தொழ வைத்து அடக்கம் செய்யும் வரை இருந்தால் என்று கிராத்துடைய நன்மை என்று சொல்கிறார்களே, அந்த ஜனாசா தொழுகை தொழ வைக்கும் இமாம் கூட்டுதுவா ஓதுவராக இருந்தால் அவர் பின் நின்று தொழலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இது உலகத்துல கேள்விப்படாத ஒரு பழக்கமா இருக்கு. இது எங்கேயுமே நான் கேள்விப்படலை. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஆம்பளை இறந்துட்டாருன்னு சொன்னா அவரை குளிப்பாட்டுறதுக்காக வேண்டி பொம்பளை வந்து என்ன செய்யணுமா, தண்ணி ஊற்றணுமா, குளிப்பாட்டுறதுக்கு ஊற்றிட்டு போயிடுவாங்களாம். பொம்பளை இறந்துட்டாங்கன்னு சொன்னா ஆம்பளை வந்து தண்ணியை ஊற்றணும் அப்படின்னு ஒரு பழக்கம் வச்சிருக்கிறாங்க போல இருக்கு. இது உலகத்துல எங்கேயுமே இல்லாத ஒரு பழக்கமா தெரியுது. இது உங்க கடையநல்லூர்லயும் எந்த ஊருமா, கடையநல்லூர்லயும் இந்த மாவட்டத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயம். வழங்குதா? பெண்களை வந்து பெண்கள் குளிப்பாட்டுவாங்க, ஆண்களை ஆண்கள் குளிப்பாட்டுவாங்க. அது தொடர்பான அத்தனை விஷயம் அவங்க தான் பார்த்துக்கிடுவாங்க. அதே நேரத்தில் கணவன் மனைவியா இருந்தால் என்ன இருக்குது, ஒருத்தன் மனைவியை குளிப்பாட்டலாம், மனைவி புருஷனை குளிப்பாட்டலாம். அதுக்கு மட்டும் மார்க்கத்தில் என்ன இருக்கு, அனுமதி இருக்கே தவிர, ஒரு பொம்பளை முகத்தா போனோம்னா அது குளிப்பாட்டுறதுக்கு ஆம்பளை தான் தண்ணி ஊற்றணும், ஆம்பளைக்கு பொம்பளை தான் ஊற்றணும் என்பது வந்து இது யாரோ ஒரு கிறுக்கு பைய உண்டாக்கி நம்மள்ட்ட பழகிட்டு போன ஒரு விஷயமா இருக்குது. அதை ஒழிச்சிருங்க. அதுக்கு மார்க்கத்துக்கு என்ன இல்லை, சம்பந்தம் கிடையாது. இன்னொன்று என்னன்னு கேட்டா, ஜனாசா தொழுகைக்கு வந்து சிறந்த நன்மை எல்லாம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஜனாசா தொழுவிக்கிற இமாம் என்ன பண்றாருன்னு கேட்டா, அவர் இல்லாத பிதத்தை எல்லாம் ஓதுறாரு. ஜனாசா தொழுவிச்சு என்ன செய்யறாரு, தொழுகையில ஜனாசா தொழுகையும் சுன்னத்தான முறையில் இருக்காது, அதுக்கு பின்னாடி துவா அதெல்லாம் ஓதுறாரு. இதுல போய் கலந்துக்கலாமான்னு கேட்கறாங்க. ஏன் இதுல போய் கலந்துக்கிறீங்க? ஜனாசா தொழுகை ட்ரேட் மார்க் குத்தகை அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் ஒழுங்கா தொழுவுனா நீங்க ஒழுங்கா தொழுதுட்டு போங்க. அவர் ஒழுங்கா தொழுவலைன்னு சொன்னா நீங்க ஒரு 10 பேர் என்ன செய்யுங்க, நீங்க ஒரு ஜனாசா ஒழுங்கான முறையில், அது ஜனாசா தொழுகை இல்லை. அது எப்ப பிதத்தான முறையில் நடக்கிறதோ அது ஒழுங்கான ஜனாசா தொழுகை இல்லை. மையத்துக்கு நன்மை கிடைக்காது, நன்மை இல்லாம கொண்டு அடக்க பாக்குறாங்க, நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்ன செய்யணும், அந்த ஊருடைய அமைப்பு பார்த்துக்கிற வேண்டியது. அந்த மாதிரி சூழ்நிலை இருந்து அங்கேயே அங்கேயே ரெண்டு ஜமாத்து போட்டு தொழ வேண்டியதுதான். வழி இல்லைன்னு சொன்னா வீட்டுல கிளப்பும் போது வீட்டுல வச்சு என்ன செய்யுங்க, நல்ல மக்கள்லாம் சேர்ந்து ஜனாசா தொழுது தொழுது விட்டு அப்புறமேல என்ன செய்ய போய் என்ன தொலைஞ்சிட்டு போங்க. சக்திக்கு பொறுத்து முழுசா நிப்பாட்ட முடிஞ்சா நீங்களும் செஞ்சிருங்க. முடியலன்னு சொன்னா நம்ம அந்த மனுஷனுக்கு இவங்க பண்ற தப்பை நம்ம சேர்த்து வைக்கணும். நம்ம ஒரு நல்ல முறையில் துவா செஞ்சிருவோம், சுன்னத்தான முறையில் செஞ்சிருவோம் அப்படின்னு நினைத்தால் நம்ம சரியான முறையில் நினைச்சுக்கிறேன்னு தொழுகை செஞ்சிடணுமே தவிர, தவறான தொழுகையில போய் கலந்துக்கிட்டு அவங்களும் நன்மை இல்லாம ஆக்கி நம்மளும் நன்மை இல்லாம ஆக்கி நம்மளும் கீராத்து நன்மை கிடைக்கும்னு சொல்லிட்டு மையத்துக்கு ஒண்ணும் இல்லாம ஆக்குறது. மையத்துக்கு முதல் நன்மை கிடைக்கணுமா இல்லையா? அதை கவனத்தில் வச்சுக்கிறங்க.
அஸ்ஸலாமு.